இயேசு அப்படி செய்ய மாட்டார். நம்முடைய பாவத்தை மன்னிக்க இன்றைக்கும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார், தயார் நிலையில் இருக்கிறார். யார் ஒருவன் ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி யார் ஒருவர் வருகிறார்களோ அவர்கள் பாவத்தை இயேசு மன்னிப்பார். ஏன் சொன்னா அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்கு, மனுஷனுக்கு கிடையாது. மனுஷன் மன்னிப்பேன்னு சொல்லுவான், ஆனா மறக்க மாட்டான். ஆமே, அவன் என்ன செய்ய மாட்டான்? அவன் மறக்கவும் மாட்டான், அவன் மன்னிக்கவும் மாட்டான், உள்ளவே வச்சுக்கிட்டு இருப்பான். உள்ளவே அதற்கு சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பான், சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் அந்த கொம்பு ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்தை சுமக்கிறது மாத்திரமல்ல.